பனாரஸ் மண்டியில ஜோகேந்தர் மாடு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருடைய எல்லா மாடுகளும் ரொம்ப சீக்கிரத்துல வித்து போயிடும். அதனாலதான் ஜோகேந்தர் ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமத்துக்கெல்லாம் போய் மாடு, எருமைகள் எல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
என்னால இந்த மாட்டுக்கு பதினஞ்சாயிரம் தான் கொடுக்க முடியும். பதினஞ்சாயிரம்ன்றது ரொம்ப கம்மி கண்ணா. ஐயோ மாமா, இந்த மாட்டோட நிலைமைய கொஞ்சம் பாருங்க, எவ்வளவு பலகீனமா இருக்குன்னு. இத வாங்கி நான் நல்லா ஆரோக்கியமா ஆக்கணும். இதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் நான் வித்தாதான் ஏதாவது லாபம் பார்க்க முடியும். சரிப்பா, இதுக்கு மேலேயும் என்னால இதை கவனிச்சுக்க முடியாது. பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்கறேன்ற, சரி கொடு, நீ நல்லபடியா கவனிச்சுக்கிறேன்ற, நல்லதுதான் அந்த விஷயம். பணத்தை கொடுப்பா.
ஜோகேந்தர் அந்த ஆளு கையில பணத்தை கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து அந்த மாட்டை வாங்கிட்டாரு. ஜோகேந்தருக்கு மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம். அதாவது அவரு இன்னைக்கு ஒரு நல்ல வியாபாரத்தை முடிச்சாருன்னு. இது போல பலவீனமான மாடுகளை ஜோகேந்தர் தன்னோட தொழுவத்துக்கு கூட்டிட்டு போவாரு. அங்க அவரோட வேலைக்கார இந்த மாதிரி மாடுகளுக்கு நல்ல தீனி கொடுப்பாரு. டாக்டர் அந்த மாடுங்களை செக் பண்ணி அதுங்களுக்கு நல்ல மாத்திரைகளை கொடுத்து என்ன உணவு கொடுக்கணும்னு சொல்லுவாரு. அப்புறம் சில மாசங்கள்லயே மாடுகளோட நிலைமையில நிறைய மாற்றங்கள் உருவாகும். அதுங்க பார்க்க நல்ல திடமா ஆரோக்கியமா இருக்கும்போது அப்ப ஜோகேந்தர் இந்த மாடுகளை கொண்டு போய் தன்னோட மண்டி கடையில வியாபாரம் பண்ணுவாரு. ஒரு நாள் ஜோகேந்தர் ஒரு சின்ன கிராமத்துக்கு போனாரு. அங்க அவரு ஒரு பலகீனமான மாடை பார்த்தாரு.
அண்ணா, இந்த மாட்டை விற்க போறீங்களா?
ஆ, ஆனா இதை யார் வாங்குவாங்க? இது சோம்பேறி மாடு மாதிரி இருக்கே.
இதனுடைய நிலைமைய பார்த்தா இதுக்கு நல்ல உணவு கிடைக்கல போல இருக்கே.
அட, இது எனக்குன்னு ஏதாவது வேலை செஞ்சாதானே இதுக்கு நான் உணவு கொடுக்கறதுக்கு. இது சோம்பேறி மாடு, நிறைய சாப்பிடும், ஆனா சோம்பேறியா இருக்கும்.
இருந்தாலும் வாங்கிக்கிறேன்.
அப்போ உன் இஷ்டம்யா, வாங்கிக்க. இந்த மாட்டுக்கு எவ்வளோ கொடுப்ப?
இந்த மாட்டுக்கு நான் ஒரு பதினஞ்சாயிரம் கொடுப்பேன்.
சரி, எடுத்துட்டு போ.
இந்த வியாபாரம் ரொம்ப சுலபத்துல முடிஞ்சிருச்சேன்னு ஜோகேந்தர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு யோசிச்சாரு. ஆனா அந்த மாட்டோட முதலாளிக்கு தெரியும், அதாவது மாடு ரொம்பவே சோம்பேறியான மாடுன்னு. அவரு அதுகிட்ட இருந்து தன்னைத்தானே விடுவிச்சுக்க பார்த்தாரு. ஜோகேந்தர் இந்த மாட்டையும் தன்னோட தொழுவத்துக்கு கொண்டு வந்தாரு.
எப்பா சம்பு, இந்த மாட்டை நல்லா கவனிச்சுக்க.
<laughs> சரிங்க முதலாளி.
ஷம்பு இந்த மாட்டுக்கும் சாப்பிடறதுக்கு நல்ல நல்ல மாட்டு தீவனங்களை கொடுக்க ஆரம்பிச்சாரு. டாக்டர் அந்த மாட்டையும் செக் பண்ணாரு. அப்புறம் அதுக்கு இன்ஜெக்ஷனும் போட்டாரு. சில மாசங்கள்லயே அந்த மாட்டோட நிலைமை மாறிடுச்சு.
இப்போ இத பார்க்க ஆரோக்கியமாவும் நல்லா இருக்கு சம்பு.
அது என்னமோ உண்மைதான். ஆனா ஒரு விஷயம் முதலாளி, இந்த மாட்டுக்கு ஓய்வு எடுக்கிறது தான் பிடிச்சிருக்கு.
அது என்ன?
இது கொஞ்சம் கூட நடக்கவும் ஓடவும் மாட்டேங்குது.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஏதாவது ஒரு விவசாயி இத வாங்கினான்னா அத வேலை வாங்கறதுக்கு தானே வாங்குவான்.
சரி,
நாளைக்கு இத மண்டிக்கு அனுப்பி வை.
நிச்சயமா.
மறுநாள் இந்த சோம்பேறியான மாடு மண்டிக்கு போச்சு.
அப்புறம் எப்பவும் போல கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. ஒரு விவசாயிக்கு ஒரு மாடு தேவைப்பட்டுச்சு.
அண்ணே, ஏதாவது ஒரு நல்ல மாடா காட்டுங்களேன்.
ஆ, இங்க இருக்கிற மாடெல்லாம் நல்ல மாடு தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பாருங்களேன், அதையே வாங்கிக்கங்க.
அந்த விவசாயி எல்லா மாடுகளையும் நல்லா பார்த்தாரு. அப்புறம் அவருக்கு அந்த சோம்பேறி மாடு தான் பிடிச்சிருந்தது.
இத பார்க்க நல்லா குண்டா முரட்டுத்தனமா இருக்கு. இதுக்கு என்ன விலை?
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
விலை ரொம்ப அதிகமா சொல்றீங்க அண்ணே, கொஞ்சம் குறைங்களேன்.
சரி ஓகே, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க.
இங்க பாருங்க அண்ணே, என்னால முப்பதாயிரம் தான் கொடுக்க முடியும்.
ஜோகேந்தர் ஏதோ கொஞ்சம் யோசிச்சாரு. அப்புறம் அவரு அதுக்கான ஒப்பந்தத்தை போட்டாரு. அந்த விவசாயி ஜோகேந்தர் கையில முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தாரு. அப்புறம் அவர்கிட்ட ஜோகேந்தர் அந்த மாட்டை ஒப்படைச்சாரு. அந்த விவசாயி அந்த மாட்டை தன்னோட வீட்டுக்கு கொண்டு போனாரு. அங்க அதுக்கு பூஜை பண்ணாங்க. அப்புறம் அதுக்கு நல்ல உணவு வகைகளையும் கொடுத்தாங்க. மறுநாள் விவசாயி அந்த மாட்டை வயலுக்கு கொண்டு போனப்ப அந்த மாடு அசையவே இல்லை. விவசாயி அந்த மாட்டை தள்ளி விட்டாரு, அடிச்சாரு, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாரு. ஆனா அந்த மாடு ஒரு அடி கூட அசையாம நின்னுது. இதே போல செஞ்சு செஞ்சு அன்னைக்கு நாள் முழுக்க ஓடிடுச்சு. அந்த விவசாயிக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. மறுநாள் அந்த விவசாயி அந்த மாட்டை திரும்பவும் கொண்டு வந்தாரு.
நீங்க எந்த மாதிரி மாட்டை கொடுத்தீங்க? இது கொஞ்சம் கூட நடக்கவே மாட்டேங்குது. இது சோம்பேறி மாடு. இந்த மாடை வச்சுக்கிட்டு நான் எப்படி வேலை வாங்குறது?
முதல் தடவையா வித்து போன மாடு மறுபடியும் வந்துடுச்சு. ஜோகிந்தருக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம திகைச்சாரு.
இந்த மாட்டுக்கு பதிலா வேற ஏதாவது மாட்டை தேர்ந்தெடுங்க.
ஆ, அதுதான் சரியா இருக்கும்.
அந்த விவசாயி இன்னொரு மாடை வாங்கிட்டாரு. அப்புறம் அந்த சோம்பேறி மாட்டை ஜோகேந்தர் கிட்டயே விட்டுட்டாரு. அன்னைக்கு ஜோகேந்தர் வேலைக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு.
இந்த சோம்பேறி மாடை வச்சு வேலை வாங்குறதுக்கு வேற எந்த வழியுமே இல்லையா?
இல்ல முதலாளி, இந்த மாடை இவ்வளவுதான் நினைச்சுக்கங்க.
எனக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. இதை நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
இப்ப என்னதான் பண்றது முதலாளி?
அன்னையில இருந்து அந்த மாடு ஜோகேந்தரோட மண்டி கடையிலேயே இருந்தது. அப்படி யாராவது அந்த மாட்டை தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஜோகேந்தர் அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடுவார். அதாவது அந்த மாடு ரொம்ப சோம்பேறின்னு. இது போல செஞ்சு செஞ்சு ரெண்டு மாசம் வரைக்கும் அந்த மாடு கடையிலேயே இருந்தது. கடைசியில ஒரு ஏழை விவசாயி ஜோகேந்தரோட கடைக்கு வந்தாரு.
அண்ணா, ஏதாவது வெள்ளை கம்மியான ஒரு மாடை காமிங்களேன். கொஞ்ச நாள்ல மழை பெய்ய போகுது, என் வயலை நான் உழுவணும். ஆனா என்கிட்ட நிறைய பணம் கிடையாது.
நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க?
ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்குங்க.
இந்த பணத்துக்கு உங்களுக்கு இந்த சோம்பேறி மாடு தான் கிடைக்கும்.
ஆனா இது பார்க்கறதுக்கு ரொம்ப திடமா இருக்கே.
என்னன்னு சொல்றது, இதுக்கு நல்ல உணவு கொடுத்து நான் திடகாத்திரமா மாத்திட்டேன். ஆனா நான் என்ன சொல்றது, இது வயல்ல ஒரு காலடி கூட எடுத்து வைக்க மாட்டேங்குது. உண்மையை சொல்லணும்னா நான் வாங்கின மாடுங்கள்லயே இதான் மோசமான மாடு.
எனக்கு பரவாயில்லைங்க, நான் இந்த சோம்பேறி மாட்டுக்கிட்ட கூட நல்லா வேலை வாங்குவேன்.
இது வரைக்கும் நிறைய பேர் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, யாருக்கும் வேலைக்கே ஆகலைங்க. நீங்க முயற்சி பண்ணி பார்க்கணும்னா முயற்சி பண்ணி பாருங்க.
<laughs> அண்ணா, என்கிட்ட இதை விட்டா வேற வழியே இல்லை. என்கிட்ட வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் இருக்குது.
ஆ, இதுவும் சரிதான்.
கேஷவ் ஜோகேந்தர் கையில பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அப்புறம் அந்த சோம்பேறி மாட்டை அவரு வாங்கிட்டாரு. கேஷவ் அந்த மாட்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. கேஷவோட மனைவி அந்த மாட்டுக்கு பூஜை செஞ்சா. அப்புறம் மாட்டுக்கு சாப்பாடும் கொடுத்தா.
மாடு பாக்குறதுக்கு திடமா இருக்கு. ஆனா நீங்க பதினஞ்சாயிரம் தானே வச்சிருந்தீங்க?
இது விலை பதினஞ்சாயிரம் தான். ஆனா இதோட விசேஷம் என்னன்னா இது சோம்பேறி மாடு.
அட ராமா, இப்படி ஒரு சோம்பேறி மாடை வச்சுக்கிட்டு எப்படி வயல உழுவீங்க? அதுவும் இல்லாம மழை வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு.
ஏதாவது ஒண்ணு பார்த்துக்கலாம் விடு.
கேஷவ் தன்னோட மாடை கூட்டிக்கிட்டு தன்னோட வயலுக்கு போனான். அவன் அந்த மாட்டோட தோல்ல ஏற பூட்டினான். அப்புறம் அந்த மாட்டை ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தான்.
போ போ போய ராஜா, போ போ.
அந்த மாடு ஒரு காலடி கூட எடுத்து வைக்கல. கேஷவ் அந்த மாட்டை பின்னாடி இருந்து தள்ளியும் பார்த்தான். ஆனாலும் அது அசையவே இல்லை. ரொம்ப நேரமா முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா கேஷவ் ரொம்பவே சோர்ந்து போயிட்டான். அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சான். அப்பதான் கேஷவோட பொண்ணு நந்தினி அவனை பார்க்கறதுக்காக வயலுக்கு வந்தா. நந்தினியோட கையில ஒரு சோள கருது இருந்தது. அந்த சோள கருதை பார்த்ததுமே சோம்பேறி மாடு நந்தினியை நோக்கி ஓடுச்சு. இத பார்த்ததும் கேஷவ் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு.
இவ்வளவு நேரம் நடக்க கூட இல்ல, சோளத்தை பார்த்ததும் ஓடுது.
அப்பதான் கேஷவோட மனசுல ஒரு யோசனை தோணுச்சு. கேஷவ் ஒரு சோள கதிரை ஒரு கட்டையில கட்டினான். அப்புறம் அத மாட்டோட வாய்க்கிட்ட மாட்டி விட்டான். அந்த மாடு சோளத்தை சாப்பிடறதுக்காக அது முன்னாடி போய்கிட்டே இருந்தது. ஆனா அதால அந்த சோளத்தை சாப்பிடவே முடியல. இது போல அந்த மாடை வச்சே அந்த வயல் முழுக்க அவன் உழுதுட்டான். அவனோட வேலை முடிஞ்ச உடனே கேஷவ் அந்த சோள கதிரை அந்த மாட்டுக்கிட்ட கொடுத்தான்.
அட ஒண்ணு என்ன, உனக்கு நிறைய சோளம் கொடுக்கறேன். அப்புறம் உன்னை வேலை வாங்கறதுக்கு இத சரியான வழி. சோம்பேறி மாடை வச்சு நிலத்தை உழுவ முடியாதுன்னு யார் சொன்னது? <laughs>
கேஷவ் ஒரே நாள்ல மொத்த வயலையும் உழுதுட்டாரு. சாயந்தரம் அவர் அவரோட வீட்டுக்கு போனப்ப அவர் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு.
என்னங்க விஷயம், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமா, இன்னைக்கு மொத்தம் நிலத்தையும் நான் ஒரே நாள்ல உழுதுட்டேன். நாளைக்கு விதை விதைக்கணும், அவ்வளவுதான்.
ஒரே நாள்லயா? ஆனா நீங்க தானே இது சோம்பேறி மாடுன்னு சொன்னீங்க.
ஆ, அது என்னமோ உண்மைதான். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இதை ஓட்டுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா ஒரு அடி கூட அசைக்கல இது. ஆனா அப்புறம் நந்தினி கையில இருக்கிற சோளத்தை இது பார்த்துச்சு. அப்புறம் இது ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் இதோடைய பலவீனம் என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சோளத்தை கைத்துல கட்டி விட்டு மொத்த நிலத்தையும் உழுதுட்டேன். எப்படி?
அடேங்கப்பா, இது ரொம்பவே நல்ல யோசனைங்க. ஒரு சோம்பேறிய வச்சு வேலை செய்ய முடியாதுன்னு யார் சொன்னது? இதுக்கு உங்கள மாதிரி புத்திசாலித்தனம் தான் அவசியம்.
நன்றி, பாராட்டுகளுக்கு நன்றி.
கேஷவோட குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்களுடைய பெரிய பிரச்சனை ஒண்ணு தீர்ந்துடுச்சு. அவங்களோட வயல் உழுதப்பட்டது. அப்புறம் சோம்பேறி மாட்டை வச்சு எப்படி வேலை வாங்குறதுங்கிற ஐடியாவும் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.